அனைவருக்கும் வணக்கம். கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியின் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கிற திமுக. எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் ஹிந்தியை அலோவ் பண்ண மாட்டோம், மும்மொழி கொள்கை எங்களுக்கு கிடையாது, இரு மொழி கொள்கைகள் மட்டும்தான். ஆனால் எங்களோட ஸ்கூல் டிஎம்கேக்காரங்க நடத்துகிற ஸ்கூலில், ஏடிஎம்கேக்காரங்க நடத்துகிற ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அவங்க என்ன வேணால் படிச்சுக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகள் வந்து ஒரு நாளும் மூணாவது லாங்குவேஜ் படிச்சிடக்கூடாது அப்படின்னு வாய்கிலேயே நிறைய பேசுனாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா GreaterchennaiCorporation மேயர் வந்து ஒரு எம்ஓஐ சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் ஒரு நாலு கார்ப்பரேட் நாலு மாநகராட்சி பள்ளிகளில் வந்து தொடங்குறதுக்கு. நம்ம வந்து மும்மொழி கொள்கைகளுக்கு எதிரிகளை குழந்தைகளால் என்ன படிக்க முடியுமோ ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் அவங்களாலே வந்து எத்தனை லாங்குவேஜ் வேணால் படிக்க முடியும். அது ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறவங்க வந்து அதை வந்து தைரியமாக என்ன சொல்கிறது, ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறவங்க படிச்சுக்கிறாங்க. வசதி வாய் வசதி வாய்ப்பு இருக்கிற இருக்கிறவங்க இல்லை கஷ்டப்பட்டு எப்படியாவது தன்னுடைய குழந்தையை வந்து இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கணும், நல்ல ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து அந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து மறுக்க மும்மொழி கொள்கைங்கிறது ஒரு மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இவங்க ஒரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மும்மொழி கொள்கைகளுக்கு வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், ஹிந்தி திணிப்பதை எதிர்ப்போம் ஆவோன்னு வாய்களே பேசுகிறீங்க, உங்கள் ஸ்கூலில் நடத்துறீங்க, அது எல்லாமே ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ் உள்ளே கொண்டு வரீங்க. இப்போ ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ் வந்து மூணாவது லாங்குவேஜ் தானே. உங்கள் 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 கணக்குப்படி இருமொழி கொள்கைகள் தான் அலௌடு அப்படின்னா மூணாவது லாங்குவேஜ் நீங்கள் எதுக்கு உள்ளே கொண்டு வரீங்க? அப்போ வந்து உங்களுக்கு ஹிந்தி பிடிக்காத, அது இந்தியாவில் இந்திய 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 ச இந்திய சட்டத்தில் இருக்கிற ஒரு இருபத்தி ரெண்டு மொழிகளில் இருக்க ஒரு ஹிந்தி அந்த லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு வந்து படிக்கிற படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு அலோவ் பண்ண முடியாது. ஆனால் ஒரு என்ன சொல்கிற அதர் தான் நம்ம நாடே கிடையாது, நம்ம நாட்டை இன்னொரு மொழி, இன்னொரு நாட்டினுடைய மொழி அதை படிக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து தேர்ட் லாங்குவேஜை கொண்டு வர வந்து நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க முயற்சி பண்ணுறீங்க எம்ஓஐ சைன் பண்ணிக்கிறீங்க, நாலு ஸ்கூலில் படிக்க வர நாலு ஸ்கூலில் கொண்டு வர போகிறீங்க. கேட்டால் வந்து தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக கொண்டு வரீங்க. அப்போ நீங்கள் மும்மொழி கொள்கையை நீங்கள் கொண்டு வரதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ஹிந்தி தான் பிரச்சனையோ ஒழிய அவங்க அப்போ ஹிந்தி அப்போ வந்து மும்மொழி கொள்கைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஹிந்தி தான் படிக்கணுங்கிறலாம் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகள், அதாவது poverty line below poverty line இருக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை நம்பி தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து மூன்றாவது லாங்குவேஜ் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட்டாக வந்து ஒரு லாங்குவேஜ் கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைங்களால் படிக்க முடியும். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க எப்படினாலும் இன்னொரு லாங்குவேஜ் என்ன, அதாவது இந்த அத்தனை மினிஸ்டராக இருக்கட்டும், இந்த எம்எல்ஏ இருக்கட்டும், வசதியானவங்களாக இருக்கட்டும், இந்த மும்மொழி கொள்கை எதிரின்னு பேசுகிறாங்களே அத்தனை குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள், பேரன் பேத்தி, அவங்க அத் ஒட்டுமொத்த குடும்பம். ஏன் இது எதிர்க்கிற கருணாநிதியை கருணாநிதி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் யாருமே வந்து இருமொழி கொள்கை ஸ்கூல்லலாம் படித்தது கிடையாது. இப்போ நீங்கள் இதை ஒரு மும்மொழி கொள்கைகள் கொண்டு வரீங்க, அது வரவேற்கத்தக்கது தான். அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு மூணாவது லாங்குவேஜ் ஒரு அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உண்மை உண்மையாக ரொம்ப சந்தோஷம். ஆனால் எதுக்கு இந்த வெளிவேஷம் போடுறீங்க? இந்த வெளிவேஷம் அதாவது நாங்கள் வெளியே மும்மொழி கொள்கையை எதிர்ப்போங்கிறீங்க, உள்ள உங்களை அதாவது நீங்கள் செஞ்சால் சரி, உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து என்ன வேணால் செய்யலாம், வெளி வெளியில் வந்து நாங்கள் அதை அலோவ் பண்ண மாட்டோம், இதை அலோவ் பண்ண மாட்டோம், நீங்கள் இன்னொரு இன்னொரு லாங்குவேஜ் படிச்சுட்டு போகிற சந்தோஷம் தானே, எல்லா ஸ்கூல்லையும் நீங்கள் இதை கொண்டு வாங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்து. அதை கட்டாயம் வந்து மும்மொழி கொள்கையை வரவேற்கிற GreaterchennaiCorporation இந்த இனிஷியேட்டிவ் வந்து உண்மையாக வரவேற்கிறோம். ஆனால் அந்த ஒரு வெளிவேஷம் போடாமல் அது எல்லா அரசு பள்ளிகளுக்குமே நீங்கள் கொண்டு வரணும். மூன்றாவது மொழி அவங்க அவங்க பிடிச்ச லாங்குவேஜ் அவங்க படிச்சுட்டு போகிறாங்க. அதாவது உங்கள் குழந்தைகள் மாதிரி, உங்கள் குழந்தைகள்னா என்ன சார் வசதி வாய்ப்புள்ள குழந்தைகள் படிக்கிற மாதிரி கிராமப்புற மாணவர்களும் படிக்கணும். அதுக்கு அதற்கு இங்கே நீங்கள் நான்கு பள்ளிகளை நீங்கள் ஆரம்பித்தது வந்து நீங்கள் எல்லா பள்ளிகளுக்குமே நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்துக்கள். மிக்க நன்றி. Thank you.